வணக்கம் நண்பர்களே, ராசி மண்டலத்துல 11வது ராசியா இருக்கக்கூடியதான் கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எந்த மாதிரி பலனை பெற போறீங்க, உங்களுடைய திருமணம், உங்களுடைய குழந்தைகள், கல்வி, தொழில், அதே மாதிரி உங்களுடைய குணாதிசயங்கள், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்பராசியில பிறந்தவங்க சிறந்த புத்திசாலியா தான் இருப்பாங்க. கருணையும் இரக்க குணம் கொண்டவங்களாகவும் அறிவியல் துறையில சாதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. குடத்தோட அமைப்பை குறிக்கக்கூடியதான் கும்பம். நீரோட இருக்கக்கூடிய கும்பம் தான் இதோட அடையாளமா சொல்லப்படுது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்தவங்க தனக்குள்ள இருக்கிறத வெளியே கொண்டு வர தெரியாம இருப்பாங்க. ஆனா தூண்டுகோல் மட்டும் இருந்துட்டா இவங்களோட வாழ்க்கையில வெற்றிங்கிறது நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி உங்க விஷயங்களை நீங்க உள்ளேயே வச்சிருக்கிறத தவிர்த்துடுவாங்க. கும்பராசிக்காரங்க ஒரு ஸ்தர ராசிக்காரங்க. இவங்க காற்று ராசியும் கூட. இதுக்கு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் அதே மாதிரி நியாயவாதியாகவும் இருப்பாங்க. காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய கடைசி ஸ்தர ராசி இதுதான். இது காற்று ராசியா இருக்கிறதால ரொம்ப புத்தி கூர்மை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த வீடு சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நட்பு வீடுங்கிறதால சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகியோருக்கு பகை வீடாகவும் இருக்குது. மேலும் கும்பராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி
இருக்கிறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்ப எங்க வீட்டுல என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டுல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
கும்பராசியில அவிட்டம் 3, 4, சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை கொண்ட நட்சத்திரக்காரங்களை பிறந்தவங்க கும்பராசிக்காரங்களா இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்கிட்ட அதே மாதிரி கும்பராசிக்காரங்க கிட்ட பல ஆற்றல்கள் குவிந்து கிடக்கும். போய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பித்தலாட்டம் கூடாதுன்னு நினைப்பீங்க. நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணுங்கிறத தாரக மந்திரமா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீண்ட ஆயுள பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உயரமானவங்களாகவும் மெல்லிய உடல் கொண்டவங்களாகவும் பெரும்பாலும் இருப்பீங்க. கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. பிறை மாதிரியான நெற்றி அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்க கண்ணங்கள்ல ரோஸ் நிறத்துல பளிச்சிடக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். அழகான கண்ணுகள், புருவங்கள் கொண்டவங்களா இருப்பீங்க. செதுக்குன மாதிரி மூக்கு, குவிந்த உதடு கொண்டவங்களாகவும் சிலரோட தோற்றம் மாநிறமாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தொப்பை வயிறு, பின்புறம் பருத்து காணப்படக்கூடிய நிலை கூட இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்க புன்னகையோட மன்னர்னு சொல்லலாம். கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதி இல்லாம ஒரு சிலருக்கு இருக்கும். விரல்கள் கூர்மையாகவும் கைகளுக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்க உடுத்துற உடை உண்ணுற உணவு எல்லாமே மற்றவங்களுக்கு ஒரு வினோதமாக தான் இருக்குனாலுமே ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டவங்க நீங்க தான். எப்போதும் புன்னகை மாறாத தோற்றத்தோட இருப்பீங்க. அதே மாதிரி அதிக அறிவாற்றல், கற்பனை சக்தி கொண்டவங்களாகவும் கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க. எப்போதும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கிறது உங்ககிட்ட இருக்கும். கடின உழைப்பாளிகள் யாருன்னு கேட்டா நீங்க தான். இலக்கியம், இசை, தத்துவம் இந்த மாதிரி நூல்களை படிக்கிறது உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதுல மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி உண்மை பேசுறதே குறிக்கோளை கொண்ட நீங்க பேச்சுல எந்த இடத்துலயும் மதிப்பு இருக்கக்கூடிய விஷயங்களை, தவறு செய்யக்கூடியவங்களை தயவு தட்சணை பார்க்காம கண்டிக்கக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. உங்ககிட்ட பழகுறவங்கள துல்லியமா எடை போடுறதுல நீங்க சாமர்த்தியசாலிங்க. அதே மாதிரி நீங்க அன்பு செலுத்தினா அதுக்கு மரியாதை தரக்கூடியவங்களா இருப்பீங்க. நட்புக்காக எதையுமே செய்ய தயாரா இருப்பீங்க. அதிகாரத்தால உங்களை தலைவணங்க வைக்க முடியாது. அதே மாதிரி அன்பும் அரவணைப்பும் கிடைச்சிட்டா நீங்க எல்லா விஷயங்களும் சாதிக்கக்கூடியவங்களாகவும் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. உங்களை யாராவது புறக்கணிச்சா சோர்ந்து போயிடுவீங்க. அதே மாதிரி மன தளர்ச்சி ஏற்பட்டு முடங்கி போயிடுவீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில பலவீனமா நீங்க எடுத்துக்கங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க குடும்பத்து மேல அப்பப்ப பற்று இல்லாம போயிடும். ஆனா சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பெருமை, புகழ் இது எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கும். மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால நல்ல உயர்வு பெறக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. சொத்து சேர்க்கைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு மட்டும் அப்பப்ப வந்து நீங்கும். அதே மாதிரி கும்பம் காற்று ராசியா இருக்கிறதால 10ஆம் இடமான வேலை ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய விருச்சிக செவ்வாய் வராரு. இதனால இந்த ராசியில பிறந்தவங்க இலக்கியம், மனோ தத்துவம் இதை கற்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஜோதிடம், வானவியல் நிபுணர், கட்டிடக்கலை நிபுணர், சிற்ப வேலை, தொல்பொருள் ஆராய்ச்சி படிக்கவும் ஆசைப்படுவீங்க. மின்சாரம், மின்னணுவியல், பொறியியல், விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல பணிபுரியக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு ஏற்படும். சிலருக்கு இராணுவம், தீயணைப்பு துறையில பணிபுரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி கும்பராசியில பிறந்த குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பண பற்றாக்குறைங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படாதனாலுமே சேமிக்கிற அளவுக்கு பணம் இருக்காது. யாருடைய பணமாவது உங்க கையில புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவோ ஆடம்பர செலவோ செய்ய மாட்டீங்க. வாழ்க்கையில சுக துக்கங்களை மாறி மாறி வந்தாலுமே அதை பத்தி பெருசா அளவுல காட்டிக்கலாம வாழ்வீங்க. ஆரம்ப கால வாழ்க்கைங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பிற்கால வாழ்க்கையில பல வளமான வாழ்வு பெற்று வாழக்கூடிய அம்சம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ராசிக்காரங்க இந்த கணுக்கால், உடல் நரம்புகளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும். நரம்பு சம்பந்தமான வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய நோய் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த ராசிக்காரங்க மற்ற கிரகங்களோட கெட்ட பார்வை இருந்துட்டா சோம்பேறித்தனங்கிறது உங்க வாழ்க்கையில வந்துடும். எப்போதும் கவலையோடையும் எதிர்மறை எண்ணங்களோட மட்டும் இருக்காதீங்க. கும்பராசியில பிறந்தவங்க உங்களுடைய நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வாழைத்தண்டு, வாழைப்பழம், பார்லி கீரை வகை, காலிஃப்ளவர், கேரட், தக்காளி, பப்பாளி இது எல்லாமே உணவுல அதிகம் சேர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி கும்பராசியில பிறந்தவங்க ராசி அதிபதியா சனி பகவான் இருக்கிறதால, 3ஆம் அதிபதியா 10ஆம் அதிபதியா செவ்வாய் பகவான் இருக்கிறதால சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடையும் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடும் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி வர வினையும் வரக்கூடிய வினையும் கந்தனோட அருள் இருந்துட்டா உங்க வாழ்வை சிறப்பா இருக்கும். அந்த வினைகள் எல்லாமே ஓடிடும்.
அதே மாதிரி கும்பராசியோட திருமண வாழ்க்கைன்னு பாக்குறப்ப வரக்கூடிய துணை நல்லபடியா வச்சிருப்பீங்க. அதாவது அன்பாகவும் பொறுமையாகவும் நடத்திக்குவீங்க. இந்த கும்பராசி கூடியவங்க மிதுனம், துலாம், விருச்சிகம் மாதிரி ராசி உடவுல திருமணம் செஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த ராசியில இருக்கிறவங்க திருமணம் செஞ்சீங்கன்னா இல்லற வாழ்க்கையே நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி கும்பராசியில பெண்களுக்கு வரப்போகிற மாப்பிள்ளை கம்பீரமாகவும் அதிகம் கோபம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. யாருக்கும் பயப்படாத தைரியசாலியாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு வரப்போகிற வாழ்க்கை துணை அழகாகவும் அறிவாகவும் இருக்கக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஒரு சில நேரம் சந்தோஷமாகவும் ஒரு சில நேரம் கொஞ்சம் சோகமாகவும் இருக்கும். கும்பராசியில ஏழாவது லக்கணம் உச்சம் அடையக்கூடிய சமயங்கள்ல பல செல்வாக்குகளும் புகழோட வாழக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி நீச்சம் அடைஞ்சா அதிர்ஷ்டம் இல்லாதவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்க திருமணம் செய்ய போகிற மாமியார் தேள் கொட்டுறது மாதிரி பேசக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி மாமனார் அதிகம் கோபமுடையக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அதே மாதிரி நீங்க புகுந்த வீடு கிழக்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு பலருக்கு ஏற்பட்டிருக்கும். கும்பராசிக்காரங்க உங்க வீட்டு செலவை கூட புத்திசாலித்தனமா குறைச்சிடுவீங்க. உங்களோட நண்பர்களோட எதிரிகளோட எண்ணிக்கைங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். உங்ககிட்ட அசையும் அசையா சொத்து கிடைக்கக்கூடிய யோகங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கு. எப்போதும் பண நடமாட்டம் இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு 25 வயசுல இருந்தே யோகம் ஆரம்பிக்கும். 25, 28, 40, 45, 51 வயசு, 63 வயசுல உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சிறப்பான யோகம் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். செலவை குறைக்க உங்க வாழ்க்கையில வாய்ப்பு இருக்காது. அடிக்கடி செலவு ஏற்படும். ஆனா சொத்து சேர்க்கைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய இல்லற வாழ்க்கைன்னு பாக்குறப்ப தனக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்துக்கிட்டு வாழக்கூடியவங்க, தன்னோட துணையை உங்களுக்கு தகுந்த மாதிரி கடைபிடிக்கணும்னு விரும்புவீங்க. அதே மாதிரி இனிமையான பழக்கம் கொண்டவங்க, மனதைரியம் கொண்டவங்க, தன்னோட துணையை ரொம்ப மகிழ்ச்சியா வச்சிருப்பீங்க. கும்பராசிக்காரங்க காதலா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பிரகாசமா தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க புதுமை விரும்பிகளா இருப்பீங்க. காதலரா துணையா வரக்கூடியவங்க உங்க வாழ்க்கையில சிறப்பு பெற்றவங்களா இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையே சோம்பேறித்தனம் தான். உங்க சோம்பேறித்தனத்தை மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே மனம் முடிஞ்சு போயிடுவீங்க. பயணம் செய்யறது உங்க வாழ்க்கையில பிடிக்கும். ஆனா எந்த பயணமும் உங்களுக்கு நன்மை தராதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதனால பண நஷ்டம், நேர விரயம் தான் மிச்சாகும். அதனால கும்பராசிக்காரங்க பயணங்களை தவிர்க்கிறதும் எளிதில் மனமுடைந்து போகிறதும் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி சுதந்திரமோ நடவடிக்கையோ வேற யாரும் தலையிட அனுமதிக்காதீங்க. உங்களுடைய விஷயங்களை நீங்க மட்டும் முடிவெடுக்க பாருங்க. அதே மாதிரி உங்க மனசுல அப்பப்போ தோன்றக்கூடிய கெட்ட எண்ணங்கள் தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை வியாழக்கிழமையில விரதம் இருந்துட்டு வாங்க. இல்லைன்னா ஏகாதசி பிரதோஷ நாட்களையாவது விரதம் இருந்துட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப கும்பராசிக்காரங்க நல்ல உடல் நலத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் பெரும்பாலும் அமையும். நீங்கள் கடின உழைப்பாளி, அதனால பெரும்பாலும் உங்களுக்கு நோய் வராது. இருந்தாலும் வயிற்று வலி, ஒற்றை தலைவலி, தொற்று நோய் இதெல்லாம் ஏற்படலாம். இதில் ஏதாவது நோய் வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை, அது தானாகவே சரியாகிடும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க பலமானவங்களா இருப்பீங்க. காலில் பிரச்சனைங்கிறது அடிக்கடி ஏற்படும். வயிறு, பல் சம்பந்தமான நோய் அடிக்கடி வந்து போகும். ரத்த சோகை, வாயு கோளாறு, தோல் நோய், இருதய நோய் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் நல்ல நிலையில இருக்கணும்னா சரியான சத்துணவு நிறைஞ்ச உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். வைட்டமின் பி, சி, தாது நிறைஞ்ச உணவை உங்க வாழ்க்கையில அடிக்கடி எடுத்துட்டு வாங்க.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மின்சாரம், திரவம் இந்த மாதிரி விஷயங்கள்ல பயம் இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை முழுசா செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி எந்த விஷயங்களுமே ஒரு ரசனைங்கிறது உங்ககிட்ட இருக்கும். மேலுமே நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தா கும்பராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளிங்க. அதனால உங்க வாழ்க்கையை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. மிகப்பெரிய பலமே உங்களுக்கு கடின உழைப்பு தான். உழைப்பால முன்னேறி எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அதுக்காக தலைக்கணங்கிறது உங்ககிட்ட இருக்காது. நகைச்சுவை உணர்வு, தகவமைப்பு பண்பு இது எல்லாமே இருக்குது. மற்றவங்க விஷயத்துல தலையிடுறதை மட்டும் நீங்க விட்டுருங்க. அதே மாதிரி சனி ராசிநாதனா கொண்ட நீங்க காலபைரவரை வணங்கிட்டு வாங்க. திருக்குற்றால நாதரையும் நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.